பொதுமக்களுக்கு மோர் வழங்கிய மேயர். நெல்லையில் சில மாதங்களாகவே கொளுத்தி வரும் வெயிலின் தாக்கத்தால் திமுக சார்பில் ஆங்காங்கே தண்ணீர் பந்தல் அமைக்கப்பட்டு பொதுமக்களுக்கு மோர், தர்பூசணி, பழஜூஸ் ஆகியவை வழங்கப்பட்டு வருகிறது. அதேபோல் நெல்லையப்பர் கோவில் அருகில் நெல்லை மாநகராட்சி மேயர் சரவணன் ஏற்பாட்டில் தினம்தோறும் பொதுமக்களுக்கு மோர் வழங்கப்பட்டு வருகிறது. அதேபோல் இன்று நெல்லை மாநகராட்சி மேயர் சரவணன் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு மோர் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் 25வது வார்டு வட்ட செயலாளர் அருள் உள்பட கட்சி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.